நான் பக்கத்து தெருவில் இருக்கிற நண்பரை சில நாளைக்கு முன்னாடி சந்திக்க போனேன். அப்போ என் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸாக ஒரு கார் வந்துச்சு. அது எழுப்பின ஹாரன் சத்தம் என்னை கொஞ்சம் திடுக்கிட வச்சுது. அதனால் அந்த காரை திரும்பி பார்த்தேன். கார் கண்ணாடியை திறந்து ஒருத்தர் என்னை பார்த்து கும்பிடு போட்டார். எனக்கு ஏற்பட்ட திடீர் வியப்பில் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்ச நாள் ஸ்தம்பிச்சு போயிட்டேன். அப்புறமா சுதாரிச்சுக்கிட்டு நானும் திருப்பி அவருக்கு வணக்கம் செலுத்தினேன். அவர் ஏதோ பேசிட்டு கார் கண்ணாடியை திரும்பவும் ஏற்றிட்டு போயிட்டார். காருக்குள்ளே இருந்தவர் நம்ம எம்எல்ஏ அப்படின்னு இந்த தெரிஞ்ச அதிர்ச்சியில தான் அவர் என்ன சொன்னார்னு கூட என்னால் கேட்க முடியாமல் போயிடுச்சு. காரு கொஞ்சம் தூரம் நகர்ந்த பிறகு தான் அவர் இந்த தேர்தலையும் என்ன மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனது என் காதில் விழுந்துச்சு. நம்ம எம்எல்ஏ அடையாளம் தெரியாமல் மாறி போயிட்டார. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கண்ணங்கரேர்னு ரோட்டில் அவர் கும்பிடு போட்டுட்டு போனதை நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் பார்க்குறேன். அவ்வளோ பெரிய மாற்றம் அவர்கிட்ட இருந்துச்சு. இதை நினச்சிக்கிட்டே மனசில் வியப்போட அசை போட்டுட்டு நடந்து போயிட்டே இருப்பேன். எம்எல்ஏ ஆன பிறகும் நம்மளை அடையாளம் கண்டுக்கிட்டு வணக்கம் போட்டாரு அப்படிங்கிற சந்தோஷம் ஒரு பக்கம். அதனால் இந்த தடவையும் அவருக்கு தான் நம்ம ஓட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டே நண்பர் வீட்டில் நுழைஞ்சேன். நண்பர் என்னன்னா, வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னார். அவர் வழக்கத்துக்கு மாறான அந்த அவருடைய உற்சாகம் வந்து எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு என்னைக்கும் இல்லாத அதிசயமா எப்போதும் வாங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். ஆனால் இப்போ வாங்க வாங்கன்னு அழைக்கிறாரு, ஏதாவது விசேஷமான்னு அப்படின்னு நினச்சிக்கிட்டு, என்னங்க ஏதாவது வீட்டில் விசேஷமா அப்படின்னு கேட்டேன். முதல்ல நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேடிக்கை போட்டார். மனுஷன் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு அப்படின்னு பார்த்தா எனக்கு என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கிட்டே சோஃபாவில் உட்காந்தேன். மனுஷன் இப்போதான் கேரளாவுக்கு போனார், ஏதாவது லாட்டரி சீட்டு வாங்கி இருந்திருக்காரோ, அதில் ஏதோ பரிசு விழுந்துருச்சோ அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு நினப்பு இருந்துச்சு. நான் சோஃபாவில் உட்கார்ந்த வேகத்தில் நண்பருடைய மனைவியும் வாங்க வாங்க உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சஸ்பென்ஸோட கையில் ஒரு கிண்ணத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த கண்ணாடி கிண்ணத்தில் எனக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் இருந்துச்சு. அப்போ பார்த்து என் மனைவியோட உருவம் என் கண் முன்னாடி வந்து நின்றுச்சு. வயசாயிடுச்சு, சுகர் வந்துடும், அதனால வெளியில போனால் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு கண்டிஷன் போட்டிருந்தது தான் அப்போ ஞாபகம் வந்துச்சு. அதனால கொஞ்சம் தயக்கமாக அந்த குலோப் ஜாமுனை பார்த்தேன். ஜீராவில் நல்லா ஊறி இருந்த அந்த குலோப் ஜாமுன் என்னை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சிச்சு. அதுக்கிட்டையும் பயப்படாதீங்க, எங்கள் வீட்டில் செஞ்சதுதான் நல்லாயிருக்கும் சாப்பிடுங்கன்னு நண்பர் சொன்னதும் நிதானத்துக்கு வந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் மனைவி பேச்சு கேட்கறது இல்லைன்னு அப்போ முடிவே பண்ணிட்டேன். அதனால குலோப் ஜாமுனை சாப்பிட ஆரம்பித்தேன். நண்பர் எதிரில் இருக்கிற சோஃபாவில் உட்காந்துட்டு எப்படி இருக்குன்னு வேற கேட்டார். நானும் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னேன். அப்படின்னா இன்னொரு குலோப் ஜாமுன் எடுத்துட்டு வா அப்படின்னு மனைவிகிட்ட ஒரு கட்டளை போட்டார். உடனே நான் உஷாராகி, ஐயோ போதும் போதும், எனக்கு இது உடம்புக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சு, என்ன விசேஷம் சொல்லுங்க இப்ப அப்படின்னு திருப்பியும் நண்பர்கிட்ட உரிமையோட கேட்டேன். உடனே நண்பர் என்ன பண்ணாரு, இதோ சொல்றேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா பார்த்தா அப்படின்னு கூப்பிட்டார். அவர் பையன் பேரு பார்த்தசாரதி. சுருக்கமாக எப்போதும் அவர் அப்படிதான் கூப்பிடுவார். அப்பதான் எனக்கு அந்த பையன் இப்போதானே பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் எழுதுனா, ஓஹோ ரிசல்ட் வந்துருச்சா, அதை நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதுக்கிட்டேயும் பார்த்தா அங்கேருந்து கொஞ்சம் வெக்கத்தோடு வந்து என் பக்கத்தில் வந்து நின்னான். உடனே அவன் கையை பிடிச்சி குலுக்கி, கங்க்ராட்ஸ், அப்பா சந்தோஷத்தை பார்த்தா எக்ஸாமில் சில சப்ஜெக்டில் சென்டமே எடுத்துருப்பாப்புல இருக்க அப்படின்னு கேட்டு வச்சேன். உடனே அவன் நான் ஏதோ சொல்லக்கூடாத சொல்லிட்டு தான் நினச்சி கையை உதறிட்டு அசரு வழிய அப்பா முகத்தை பரிதாபமும் பார்த்தான். இப்போ நண்பர் பேசினார், நீங்கள் வேற, அவன் பாஸ் பண்ணதே போதும்னு ஆயிடுச்சு, வேண்டாத தெய்வமே இல்லை, நல்ல வேளை நான் கும்பிட்ட தெய்வம் கைவிடல, மார்ஜின்ல பாஸ் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அண்ணாந்து பார்த்து ஒரு கும்பிடு போட்டார். என்ன மனுஷன் இவரு, வெறும் பாஸ் மார்க்குக்கே இப்படி சந்தோஷப்படுறாரு அப்படின்னு மனசுக்குள்ள நான் நினைச்சுக்கிட்டேன். உங்க பையன் நல்லா படிக்கிறவன் தானே, உங்களுக்கு ஏன் இந்த இவ்வளோ டவுட்டு அப்படின்னு கேட்டு வச்சேன். நீங்க சொல்றது வாஸ்தவம் தான், நல்லா படிக்கிறவன் தான், ஆனால் எக்ஸாம் எழுதும்போது மட்டும் அவனுக்கு பயத்தில் எல்லாமே மறந்து போயிடுங்க அப்படின்னாரு நண்பர். அதுக்கிட்டேயும் நண்பருடைய மனைவி முந்திக்கிட்டு, நல்ல வேளை அவன் அப்பா மாதிரி ரெண்டு மூணு அட்டம்ப்ட் இல்லாமல் முதல் தடவையிலே பாஸ் பண்ணி எங்கள் வயிற்றுல பால் வார்த்துட்டாங்க அப்படின்னு பெருமையாக வேற அவங்க சொன்னாங்க. கஷ்டப்பட்டு எழுதுற பார்த்தாவும் இந்த நேரத்தில் நம்ம மானத்தை வாங்குறாளே மனைவி அப்படின்னு நண்பரும் நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பரிதாபம் பார்த்துக்கிறத நானும் பார்க்க முடிஞ்சது. இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பல வருஷம் கழிச்சு நம்ம எம்எல்ஏ மாதிரி ஒருத்தரை நாம் பார்க்கும்போது ஒரு வியப்பு வருது இல்லை? அதுபோல நாம் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நம்ம பையன் செஞ்சிட்டானேன்ட்டு ஒரு சந்தோஷம், ஆச்சரியமான விஷயமா நம்ம நண்பர் குடும்பத்தை மாதிரி நினைக்கிற பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா ஆக்குது. இப்படி இந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வியப்பை நாலு வகையா பெரியவங்க பிரிச்சிருக்காங்க. ஒன்றாவது புதுமையான செயல்களை செய்யறது.
ரெண்டாவது, யாரும் செய்ய முடியாத செயல்களை செய்யறது. மூணாவது, ரொம்ப நுட்பமான வேலைகளை செய்யறது. நாலாவது, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்யறது. இந்த நாலு விஷயத்தால தாங்க நமக்கு வியப்பே வருது. உதாரணத்துக்கு ரேடியோ வந்த புதுசுல ஒரு பெட்டிக்குள்ள பாட்டும் பேச்சும் வந்தபோது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதை விட புது புது கண்டுபிடிப்புகள்லாம் ஒவ்வொன்றா வர ஆரம்பிச்ச பிறகு அந்த ரேடியோவை நம்ம சட்டையே பண்றது கிடையாது. ஆனா இப்ப யாராவது வீட்டுல ரேடியோ கேட்டுட்டு இருந்தாங்கன்னா அவரை தான் நம்ம அதிசயமா பார்க்குறோம். இது ஒரு முதல் ரக வியப்பு. நம்ம வீட்டு பெண்கள்லாம் அந்த சமையல் கலை நிகழ்ச்சிகள்லாம் ரொம்ப ஆர்வமா தொலைக்காட்சியை பார்க்கறத நம்ம பார்த்துருப்போம். அதே போல இந்த மாமியார் மருமகள் ஒத்துமையா கோயிலுக்கு போற மாதிரி இருக்கிற நாடகங்கள்லாம் வருது இல்லை, அதை பார்த்து அவங்க ரொம்ப ரசிக்கிறதும் உண்டு. நாம சில நேரம் பக்கத்து வீட்டுல அவருடைய ஒய்ஃபை கண்ணாப்பின்னான்னு திட்டுவார். அது நம்ம காதுல வந்து விழும்போது நமக்கு ஒரே வியப்பா இருக்கும். நம்மளால முடியலனாலும் மனுஷன் அவரால் முடியுதே அப்படின்னு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள ஏற்படும் பாருங்க. அது ரெண்டாவது வகை வியப்பு. ஒரு அரிசியில நம்ம பேரை எழுதி கொடுப்பாங்க. ஒரு சின்ன வாய் உள்ள பாட்டில்ல ஒரு பெரிய பந்து போன்ற பொருள்லாம் இருக்கும். இது போன்ற சில நுட்பமான வேலைகளை பார்த்து நம்ம ரொம்ப ஆச்சரியப்படுவோம், வியப்படைவோம். இது மூணாவது ரகங்க. டிவி முன்னாடி உட்கார்ந்து கிரிக்கெட் பார்க்கும்போது பேட்ஸ்மேன் சிக்ஸர் அடிச்சாருன்னா எழுந்து நின்று கைத்தட்டி ஆரவாரம் பண்றோம்ல, அது ஏங்க நம்மளால செய்ய முடியாத ஒரு பெரிய காரியத்தை மற்றவங்க செய்யும்போது நம்மளையும் அறியாம வியப்பும் மகிழ்ச்சி ஏற்படுது பாருங்க. அதுதாங்க நாலாவது ரகம். இப்படி நம்மளை சுத்தி எப்பவுமே பல விஷயங்கள் நடக்கிறது நம்மளை வியப்புல ஆழ்த்துறது வழக்கமான ஒன்றா இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாட்டினா வாழ்க்கை ரொம்ப போர் அடிச்சு போயிடுங்க. அதனாலதான் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களை நாம எப்போதும் பார்த்து ரசிக்க கத்துக்கணும். அப்ப நம்ம மனசு எப்போதுமே சந்தோஷமா இருக்கும். வாங்க.